கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வேறு லெவலில் மாசாக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் Shanmugam குடும்பத்தில் எல்லாருமே வீட்டில் சாமி முன்னாடி நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன தோக்கடிச்சு என் தங்கச்சி என்கிட்ட இருந்து பிரிச்சிட்டல்ல, நீலாம் என்னல சாமி, நீ வந்துட்டு இல்லாதப்போ நீ எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், ஒன்று எதுக்கு நாங்கள் இப்படி கும்பிட்டுட்டு கிடக்கணும், என் தங்கச்சி என் குல தெய்வத்தையும் நீ என்கிட்ட இருந்து பிரிச்சிட்டியே, நீ இனிமேல் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, என் தங்கச்சி இந்த நிலைமைக்கு ஆளாக்குன நீ இந்த வீட்டுக்கு தேவையே இல்லை, எங்களை கஷ்டப்படுத்துகிற நீ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அதை Shanmugam வந்துட்டு பிடிச்சி ஆட்டாட்டுன்னு ஆட்டி அங்கேருந்து பிச்சு எடுத்து தூர போடுறதுக்காக போகிறாங்க. அப்போ போல் திடீர்னு வந்துட்டு ஒரு சவுண்டு கேட்குது. சுற்றி இருக்கவங்கெல்லாம் அதை பண்ணாத பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க. ஏலே Shanmugam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு. யாரான்னு பார்த்தா நம்ம சூடாமணி அம்மா அவங்க தான் கனி உடம்புக்குள்ளே வந்துட்டு வந்துட்டாங்க. ஏலே Shanmugam நிறுத்துடா அப்படின்னு சொல்ல எல்லாருமே போய் ஷாக்காகி போய் பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா அம்மா நீ அம்மா அப்படின்னு சொல்ல, நான் எங்கடா போக போகிறேன், நான் உங்களை விட்டு எப்போவுமே போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல, அம்மா நீ எங்கள் கூட இருந்தும் இப்படி வந்துட்டு ரத்னாவை தொலைச்சிட்டமேம்மா, ஏம்மா நீ கூட கவனிக்கலையேம்மா அப்படின்னு சொல்ல, என் பிள்ளைய நான் எப்படி இல்லை மறப்பேன் ஏம்மா, அப்போ ரத்னா இருக்காளாம்மா அப்படின்னு சொல்ல, இங்கேருந்து கிழக்காம போ தெக்காம போ, எட்டு மைலுக்கிட்ட போ, அங்கே போனால் ரத்னா இருப்பா, உசுருக்கு போராடிட்டு இருக்காள, ஆபத்தில் இருக்கா, என் பிள்ளை அனாதையாக இருக்கா, போய் அவளை காப்பாற்றி கொண்டு வா போ, உன்னால் முடியும் போ அப்படின்னு சொல்ல, அம்மா நான் கண்டிப்பாக போகிறேம்மா, திரும்பி ரத்னாவோட தாம்மா வருவேன், ஒன்றும் ஆகாதம்மா, அம்மா நான் திருப்பி வந்துடுறேம்மா, அம்மா என் குலதெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் Shanmugam ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஏலே போல வேகமா போய் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்ல சிவபாலனும் Shanmugam தான் விரட்டுன்னு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. வீட்டில் எல்லாரும் கனி உடம்புக்குள்ளே சூடாமணி அவங்க வந்ததை வந்துட்டு அப்படியே அதிர்ச்சியாக போய் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு கடற்கரைக்கு போனதுமே அங்கே அந் நம்ம சூடாமணி அம்மா சொன்னாங்க இல்லையா, அந்த தெக்காம போய் கிழக்காம போயிட்டு அந்த எட்டு மைலுக்கு தள்ளி அந்த இடத்துக்கிட்ட போய் கரெக்டாக விசாரிக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்து இந்த பொண்ணை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமையா நான் தான் முதல்ல பார்த்தேன், கரை ஒதுக்கி கிடந்துச்சு, உசுரே இல்லை, அதுக்கடுத்து தான் போலீஸ்கிட்ட சொன்னோம், போலீஸ் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதை கேட்டு சிவபாலன் Shanmugam வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, உசுர் இல்லையா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா நாங்களும் தொட்டு பார்த்தோம், எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, அளவு ஓட்ட பிள்ளை அப்படின்ற மாதிரி சொல்ல, சண்முகத்துக்கு என்ன பண்ணன்னு தெரியல. அப்படியே வந்து தலை சுற்றி டங்குன்னு வந்துட்டு அந்த இடத்துல கீழே விழுந்துடுறாங்க. அத்தா அத்தா என்னாச்சு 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 அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் பிடிச்சி தூக்க, ஏன் வாங்கியா இவர் கீழே மயக்கம் மட்டும் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு சண்முகத்தை அப்படி பிடிக்கிற மாதிரி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.